முதல் நான் வரை யாவுமே.
சரி, நடந்தது நடந்துச்சு. நீ காலேஜ் கிளம்பு, நேராயிட்டு இருக்குல்ல.
ஆனா ஒண்ணுமா, இனிமே அவன் கூட நான் பேசவே மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமே எதுக்காவது அவன்கிட்ட போய் பேசுனீங்க நடக்கிறதே வேற.
ஏண்டா அதுக்காக பேசாம இருப்பியா?
ஏமா, அவன் பண்ண காரியத்துக்கு பேசுறது ஒண்ணுதான் இப்ப குறைச்சலா? நீங்க வேற கடுப்பேத்தாதீங்க.
எப்படி இருந்தாலும் அண்ணனுக்கு ஒரு நாள் கல்யாணம் ஆகத்தா போகுது. அது இப்போ ஆயிடுச்சுன்னு நினச்சி விட்டுட்டு போவியா? சும்மா என்னமோ வீராப்பு கட்டிட்டு இருக்க.
என்னாச்சுடா காலங்கத்துல இப்படி கத்திட்டு இருக்க? அம்மா, அது என்னன்னு நீயே சொல்லு. கண்டவங்கிட்ட எல்லாம் பேசணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் காலேஜ் கிளம்புறேன். ஏன் ஏன் என்கிட்ட நேரா பேச மாட்டேங்கிற? என்னமோ அம்மா முகத்தை பத்தி சொல்லிட்டு இருக்க. என்னாச்சு தினேஷ்?
அவனை விடுடா. சரி, நீ கிளம்பு தினேஷ். சாப்பாடு கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறியா?
ஆ, கேன்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன். டேய், ஏன்டா பேச மாட்டியான்டா?
அவனை விடுன்னு சொல்லிட்டா ராசு, நீ கிளம்புடா.
சரிம்மா, வரேன்.
ம்.
டேய் தினேஷ், என்னம்மா ஆச்சு? ஏம்மா அவன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான்? என்ன காரணம்?
இங்க பாரு, அவன் பொண்டாட்டி அதான் நேற்று தாலி கட்டி கூட்டிட்டு வந்தேன், அவ எந்திரிச்சிட்டாளா?
இல்லம்மா, இன்னும் அவங்க தூங்கிட்டு தான் இருக்காங்க.
அது என்ன அவங்க இவங்கன்னு? அவன் பொண்டாட்டி தானே அவ, மரியாதையா வேற கூப்பிடணுமா?
அம்மா, நான் இன்னும் அவகிட்ட பேசியே பழகல. அதுக்குள்ள எப்படி பேசுறது? வாடி போடின்னு நல்லாவா இருக்கும் இதெல்லாம்?
எனக்கு புரியல, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா, இல்லை கட்டாயப்படுத்தி தாலி கட்டிட்டு வந்தியா? ஏன் அப்படி பேசுறவன்?
அது நான் தாம்மா லவ் பண்ணேன், அவ என்ன லவ் பண்ணல.
இது வேறயா?
ஆமாம்மா, எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவகிட்ட ஒரு 2-3 டைம் தான் பேசியிருக்கேன். அவங்க வீட்டில் சீக்கிரமாக மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணாங்க. அதனால தான் எப்படியாவது கல்யாணம் பண்ணணும்னு மிரட்டி கல்யாணம் பண்ணிட்டேம்மா. அவளுக்கான விருப்பம் தான் போல, அதனால தானே தாலி கட்டிக்கிட்டா.
எல்லாம் சரிதான், என்னன்னு சொல்லி மிரட்டுன?
நீ காலையில் கோயிலுக்கிட்ட வரலைன்னா நான் தூக்கில் தொங்கிடுவேன்னு, அப்படி இல்லைன்னா விஷத்தை குடிச்சு செத்து போயிடுவேன்னு, அதனால தாம்மா வந்தா.
அட பாவி, உன்னை நான் நல்லவன் நினைச்சா நீ இப்படி இருக்கியே. ஒரு பொண்ணை மிரட்டி தான் தாலி கட்டினியாப்ப?
இங்கே பாருங்கம்மா, செய்கிற விஷயம் கஷ்டம்தான், ஆனால் வாழ்க்கையை நான் காப்பாற்றிட்டேன். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்க அம்மா அப்பா அவளை படிக்க வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நான் அவளை கல்யாணம் பண்ணதே படிக்க வைக்கணும்னு கொசரம் தான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன படிக்க வைக்க போறியா?
ஆமாம்மா, காலேஜில் போய் அவளை சேர்க்கணும். சரிம்மா, அவள் எந்திரிச்சிட்டாலாம் போய் பார்க்குறேன்.
ஒரு நிமிஷம் நில்லு.
சொல்லுங்கம்மா, டீ போட்டு வச்சிருக்கீங்களா? குடிக்கட்டுமா?
முதல்ல என்ன பேச விடு. காலேஜுக்கு கூட்டிட்டு போறியா? என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? காலேஜுக்கெல்லாம் ஒன்று கூட்டிட்டு போக வேண்டாம். கால அகலத்துல கூடிய சீக்கிரம் ஒரு பிள்ளையோ பையனையோ பெத்து கொடுக்குற வழியை பாருங்க. காலேஜ் கூட்டிட்டு போறானா காலேஜ்.
என்னம்மா இப்படி பேசுறீங்க?
இங்க பாருடா, கல்யாணம் ஆனோன்னு எல்லாரும் என்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணு. சும்மா தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத.
நீ சொல்றதெல்லாம் என்னால பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் அவங்க எப்ப சம்மதிக்கிறாங்களோ அப்பதான் நடக்கும். சும்மா நினைச்ச உடனே எதுவும் நடக்காதுமா.
அப்புறம் எதுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வச்சிருக்க? ஒரு புள்ள கத்து கொடுக்க துப்பு இல்லாதவள.
அம்மா அதெல்லாம் நடக்குமா, பொறுமையா தான் நடக்கும். உங்க அவசரத்துக்கெல்லாம் எதுவும் நடக்காது. ஏன் இப்படி இருக்கீங்க? முதல்ல அவ என்ன புரிஞ்சுக்கணும், இந்த வீடு பிடிக்கணும், இந்த ஊரு பிடிக்கணும், எத்தனை விஷயம் இருக்கு. இதுல என் தம்பிக்கார வேற மூஞ்சி இழுத்துட்டு திரியறான். இனி அவன் இவன் கிட்ட பேசணும், எவ்வளவு விஷயம் இருக்கு.
எல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு சொந்தக்காரங்களாம் வருவாங்க. உன் பொண்டாட்டியா ஒரு புடவையை கட்டி கொஞ்சம் அழகா மேக்கப் பண்ணிட்டு இருக்க சொல்லு. அதுக்கு முன்னாடி இந்த பாத்திரம்லாம் கிடக்குது, வந்து எல்லாம் விளக்கி வைக்க சொல்லு. சும்மா வந்தோடனே இழுத்து பொறுத்து படுத்தாலாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நாளை இருந்து கூட மாட வேலை செய்ய சொல்லு.
நான் அவளை காலேஜ் சேர்க்கணும்னு இருக்கேன், நீ என்ன வேலை செய்யிட்டு இருக்க?
போய் இப்போ என்ன வேலையோ அதை பாரு. வந்துட்டான் காலேஜ் சேர்க்கறானா. பணம் எங்க இருக்கு உனக்கு?
ரெடி பண்ணி தான் சேர்க்கணும்.
ரெடி பண்ணு, அப்புறமா பார்க்கலாம். வீட்டில் இன்னைக்கு உங்களை பார்க்கறக்கு சொந்தக்காரங்களாம் வருவாங்க.
ஏம்மா நீங்க இப்படி இருக்கீங்க?
உன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்டேன்ல கல்யாணம் பண்ணிட்டு வந்தீன்னு, அதுக்காக நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும். இஷ்டம் இல்லைன்னா வெளியே போன்னு துரத்திடுவேன், ஜாக்கிரதை.
சாரிம்மா, நான் போய் அவளை எழுப்பி ரெடியா இருக்க சொல்றேன்.
அதுக்கு முன்னாடி வேலையை முடி சொல்லு. சும்மா மேக்கப் பண்ணிட்டு உக்காந்துட்டு அப்புறம் பாத்திரம் கழுவ முடியாதுன்னால எனக்கு தெரியாது. கைகள்லாம் உழையுது, போ.
சரிங்கம்மா.
என்ன தீபன் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான், வேலை பொழப்பு இல்லாம. காசு எங்க இந்த மரத்துல கைக்குது? இவன் படிக்கிறதுக்கே நமக்கு துண்டக்கணா துணியக்கணா இழுத்து போட்டு கட்ட வேண்டியதா இருக்கு. இதுல எவளையும் படிக்க வைக்கிறானா? படிக்க வைக்கிறதுக்கு நான் விட்டா தானே. வரவங்க போறவங்ககிட்ட அதை இதையும் சொல்லி ஏத்தி விட்டு மனசை மாத்துறேன். அப்புறம் எப்படி படிக்கிறான்னு நானும் பாக்குறேன். வந்துட்டா. அத்தைக்கு நம்மளை படிக்க வைக்க விருப்பம் இல்லை போல, அதனாலதான் இப்படி பேசுறாங்க. கல்யாணம் ஆனோடனே எல்லாத்துக்கும் என்ன நடக்குமோ அதை தான் நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்கேயும் துரத்தி விட்டா அப்புறம் ரோட்ல தான் நிற்கணும். நம்ம அமைதியாக அவங்க சொல்கிறத கேட்கறது தான் நல்லது. சரி, போய் பாத்திரத்தை கழுவி கொடுப்போம்.
துளசி, காலை வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
என்ன துளசி, நான் எழுப்பி விடலான்னு பார்த்தா அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க.
இல்லை, வெளியே ஏதோ சத்தமாக கேட்டுச்சா, அதான் எந்திரிச்சிட்டாங்க.
ஒருவேளை அம்மா பேசுனது இவங்க காதுல விழுந்திருக்குமோ? முகமும் சரியில்லையே.
சரி, வேலை ஏதாவது இருந்தால் நான் போய் பார்க்குறேன்.
ஆமா துளசி, அம்மா ஏதோ பாத்திரம் கழுவணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வயசானவங்கள கால்லாம் வலிக்குதுங்கிறாங்க. அதான் உங்களை கழுவ சொல்லலாம்னு நானும் கூப்பிடலான்னு வந்தேன். பார்த்தா நீங்களே எந்திரிச்சிட்டீங்க.
பரவாயில்லைங்க, இதில் ஏன் இவ்வளோ சொல்ல தயக்கப்படுறீங்க? எனக்கு ஒன்றும் இல்லை. எங்கள் வீட்டில் நான் பண்ணாத வேலையா? நான் போய் பண்ணுறேங்க.
அப்புறம் துளசி, சொந்தக்காரங்க நம்மளை பார்க்க வருவேன்னு அம்மா சொன்னாங்க. அவங்க கிட்ட சொல்லி ஒரு புடவை வாங்கி தரேன், கொஞ்சம் கட்டிக்கிட்டு இருங்க.
சரிங்க, நான் ஃபஸ்ட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சிட்றேன். அப்புறம் அத்தை கிட்ட சொல்லி வாங்கிக்காங்க.
பரவாயில்ல துளசி, எங்க வீட்டுக்கு ஏற்ற மருமகளாக தான் இருக்கீங்க, நல்லா புரிஞ்சுக்கிறீங்களே.
ம் சரி, நான் போகிறேன்.
சரி துளசி, போங்க. அம்மா பேசினது காதுல விழுந்துருச்சு போல, அதான் முகமே சரியில்லை. சரி பார்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றணும்.
அப்பாடா, ஒரு வழியா அந்த கோலத்தை போட்டு முடிச்சாச்சு. எவ்வளோ நேரம் கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது போ. சரி, இனி போய் காஃபி போட்டு வச்சுட்டு வேலையை ஆரம்பிப்போம். யார் என்ன சொன்னா என்ன, இதுதான் நம்ம வீடு. நம்ம வீட்டில் நாம தான் எல்லா வேலையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்துக்கணும். சரி போவோம். அத்தை எழுப்பி காஃபி கொடுத்துட்டு அவருக்கு காஃபி கொடுத்துட்டு வேலையை பார்க்கலாம்.
அம்மா இவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்க மாட்டாங்களே, யாரு போட்டாங்கன்னு தெரியல. ஆனா கோலம் நல்லா தான் இருக்கு. ஒருவேளை அவந்திக்கா போட்டிருப்பாங்களோ? <laughs> அவந்திக்கா எங்க போட்டிருக்க போறாங்க? அம்மாக்கு இது சீக்கிரம் எந்திரிச்சு போட்டிருப்பாங்களா இருக்கும். சரி போய் பல்ல விளக்கிட்டு வருவோம்.
டீ தான் வச்சிருக்கோம். யார் யார் குடிப்பாங்கன்னு தெரில. சரி, இன்னைக்கு ஒரு நாள் குடிக்கட்டும். நாளையிலேருந்து கேட்டுட்டா யார் யாருக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். 4 டீ ஊற்றியாச்சு டம்ளர்ல. அவருக்கு ஒன்று, அத்தைக்கு ஒன்று, மாமாக்கு ஒன்று, அப்புறம் நமக்கு ஒன்று, மொத்தம் 4 டம்ளர். சரி, கொண்டு போய் கொடுக்கலாம். இன்னைக்குன்னு பார்த்து இம்புட்டு நேரம் தூங்கிட்டோமே. சரி, கோலத்தை போட்டுட்டு போய் டீயை போடுவோம். அடக்கடவுளே, யார் அது கோலம் போட்டது? நம்ம இப்பதானே தூங்கி எந்திரிச்சு வரோம். ஒருவேளை அவ போட்டிருப்பாளோ? ஆமா, ரூம்ல அவளையும் காணோம் அவனையும் காணோம். ஒருவேளை அவ தான் போட்டிருப்பாளாட்ட தெரியுது. பரவாயில்ல, நான் நல்லா தான் போட்டிருக்கிறேன். என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலையே. சரி, வேலை வெட்டி செய்கிற பிள்ளையாட்ட தான் தெரியுது. நல்லா வேலை செய்ய மாட்டது தெரியுது. இல்லைன்னா இந்த குளிர்ல எந்திரிச்சு எப்படி கோலம் போட முடியும்? ஆனால் இந்த பிள்ளை போட்டிருக்கே, அவங்ககிட்ட கேட்டு பார்க்கணும்.
என்ன அம்மா கீழே கொஞ்சம் என்ன பார்த்துட்டு இருக்காங்க? அம்மா
பாகிலா, ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன்.
என்னம்மா இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சிட்டு இருக்கு? நீ போட்ட குளத்தை நீயே ரசிச்சிட்டு இருக்கியோ?
என்னடா உளர்ற?
நான் என்னத்தம்மா வளர்றேன், நீ போட்ட குளத்தை நீயே ரசிக்கிறியான்னு கேட்டேன்.
நான் இப்பதான் இதுல தூங்கி எந்திரிச்சு வரேன். கோலம் யார் போட்டதுன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு இருந்தேன். நீ பின்னாடி இருந்து வர.
ஏன்னா அப்ப நீங்க கோலம் இல்லையா? ஒருவேளை அவந்திகா தான் போய் போட்டிருப்பாங்களோ?
அப்படியாட்டதான் தெரியுது. அவ நேரமா எந்திரிப்பாளாடா?
<laughs> எனக்கு என்னமோ தெரியும், கேட்டாதான் தெரியும்.
என்னங்க அம்மா மகன் ஏதோ டிஸ்கஷன் பண்றீங்க, என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, யாரு கோலம் போட்டதுன்னு தான் நானும் இன்னும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கோம். ஆமா, நீயே கோலம் போட்ட? ஆமாத்த. ஏத்த கோலம் நல்லா இல்லையா?
கோலம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
<laughs> அதான் உன் புருஷனே சொல்லிட்டானே, அப்புறம் என்னத்த நான் சொல்றது? சொல்லுங்க அத்தை, இருந்தாலும் நீங்களும் சொல்லணும்ல. நல்லா தான் இருக்குமா, கோலம்லாம் நல்லா இருக்கு. ஆமா, டெய்லி வெள்ளனே எந்திரிச்சுவியா? ஆமாத்த, எங்க வீட்டுலலாம் 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன். அதுவே பழக்காயிடுச்சு. 5 மணிக்கு மேல தூங்கணும்னு நினைச்சா கூட தூங்க முடியாது. அதனாலதான் எந்திரிச்சு கோலத்தை போட்டுட்டு அப்புறம் போய் உங்க 2 பேத்துக்கும் டீ போட்டு வந்திருக்கேன். மாமாக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா மாமா கொடுத்தியா? ஆமாத்த, அவரும் டீ குடிப்பாரு தானே.
உங்களை யாருங்க அந்த ஆளுக்கெல்லாம் தர சொன்னது? அவனும் ஒரு வீணா பண்ண குடிக்காரன், அவனுக்கு டீ ஒண்ணுதான் கேடா.
இருந்தாலும் யாரா இருந்தாலும் காலையில எழுந்திரிச்சோன்னா கொஞ்சம் சூடா ஏதாவது குடிக்கணும்னு தானே தோணும். அதனால தாங்க கொடுத்தேன். அவருக்கு கொடுத்துட்டு தான் வந்தேன். சரிம்மா, இனிமேலாம் அந்த ஆளை கணக்கில் வச்சுக்காத. சரி, இது யாருக்கு? உங்களுக்கு அவருக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். உள்ள பார்த்தா உங்களை காணோம், அதான் சரி வெளியே இருப்பீங்களோன்னு இங்கே கொண்டு வந்துட்டேன்.
பரவாயில்லைங்க, காலையில எந்திரிச்சோன்னா இந்த நேரத்துக்கு டீ குடிக்கலாம் தான் தோணும். என்ன பண்றது, அம்மா லேட்டா தான் எந்திரிப்பாங்க, அதனால லேட்டா தான் குடிப்பேன். இந்த குளிருக்கு இப்ப டீ குடிச்சா நல்லா தான் இருக்கும். குடிங்க வந்தீங்க.
ஆ, எனக்கும் ஒரு டீயை கொடுமா. ம், இந்தாங்க. ஆமா, காலையில எழுந்திரிச்சு தலைக்கெல்லாம் குளிச்சுட்ட போல, மஞ்சள் கலர்ல புடவையெல்லாம் கட்டியிருக்க, என்னோட புடவை மாதிரி இருக்கு. அத்தை, என்கிட்ட மாத்து துணி இல்லை, இருக்கிறதுலே கொஞ்சம் பழசாந்தாத்த எடுத்து கட்டினேன். தப்பா எடுத்துக்காதீங்க, உங்ககிட்ட கேட்காம எடுத்துட்டு இருந்தேன்னு. இன்னைக்கு எடுத்தா சரி, இனிமே எப்ப எடுத்தாலும் என்கிட்ட கேட்டுடுமா, சரியா? சரிங்க அத்தை, இனிமே கேட்டுட்டு எடுக்கிறேன்.
அம்மா, ஒரு புடவை எடுத்தனால என்ன ஆயிடுச்சு? உங்களுக்கு ஒரு புடவை எடுத்துக்கிட்ட கூட உரிமை இல்லையா?
அதுக்கு சொல்லலை, எந்த புடவை யாரு கட்டணும் ஒரு தராதரம் இருக்கு. சும்மா வந்தவளுக்கெல்லாம் எடுத்து நீட்ட முடியாதுடா, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ.
சரி அவந்திகா, நீங்க உள்ள போய் வேலை ஏதாவது இருந்தா பாருங்க.
ஆ சரிங்க.
அம்மா, அவந்திகா உள்ள போகட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னம்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்க? அவ்வளவு ஒரு மனுஷி தானே, கொஞ்சமாவது ஒரு பிள்ளைய நடத்துற மாதிரி நடத்துங்க.
என்ன இருந்தாலும் முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா ஒன்றும் கிடையாதுல்ல. ஆ, என்ன உனக்கு இவ்வளோ கோவம் வருது? இழுத்துட்டு வந்தவ தானே அவ, அப்புறம் என்ன? இந்த அளவுக்கு இந்த வீட்டில் இடம் கொடுத்தது பெரிய விஷயம். ரொம்ப அடாதடா.
இருந்தாலும் ரொம்ப தாமா பண்றீங்க. அவ எந்திரிச்சு இத்தனை வேலையை பத்தி டீயும் போட்டு கொடுத்துருக்கா, இருந்தாலும் இப்படி திட்டுறீங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி.
ஆமா ஆமா ஆமா, இந்த டீ போடுறது கோலம் போடலாம் உலகத்துல யாராலையும் பண்ண முடியாது. அவன் பொண்டாட்டி வானத்திலேருந்து குதிச்சு வந்தால அவ தான் அதிசயமா எல்லாம் பண்றா. ஏன்டா நீ வேற போய் வேலை வெட்டிய பாப்பியா? உக்காந்து பொண்டாட்டிக்கு பழமா பேசிட்டு இருக்கான்.
சரி, இருந்தாலும் ரொம்ப ஓவரா திட்டாதீங்க அவளை, பாவம் தானே. நேற்று உங்க கூட சேர்ந்து நானும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டேன், எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்தது.
அப்படியெல்லாம் சங்கடப்படுற அளவுக்கு நான் ஒன்றும் பேசல. நீ எதுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
ஏமா, என்ன நம்பி நான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த பொண்ணு, அப்புறம் நான் சப்போர்ட் பண்ணாம வேற யார் சப்போர்ட் பண்ணுவா?
இங்க பாருடா, எல்லாம் அளவா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப ஓவரா சொம்பு தூக்காத, அப்புறம் தடுக்கி கீழே விழுந்துருவ.
சரிம்மா, எனக்கு தெரியும்.
நான் உங்க அப்பங்கார வந்து என்ன பேசுவானான்னு பயந்துட்டு கிடக்குறேன். நீ என்னவோ அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க.
அந்த ஆளு என்ன பேசினாலும் அதை நான் பாத்துக்கிறேன். அவன் என்னதான் வந்து கேள்வி கேட்பான், உங்களை ஒண்ணும் கேட்க மாட்டானே.
சரி சரி, பார்க்கறேன் என்னதான் பண்றேன்னு.
பாருங்க நடக்கும்போது.
உலகத்துல இல்லாத பொண்டாட்டியை கட்டிட்டான். ரொம்ப தான் வரானே வக்காலத்து வாங்கிக்கிட்டு. இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இரு இரு, உன்னை பார்த்துக்கிறேன்.
இங்க பாருங்கம்மா, எது சொல்றனாலும் என் முகத்தை பத்தி சொல்லுங்க. அந்த பக்கம் திரும்பி ஜாடமுறையா பேசாதீங்க.
அதான் கேட்டுருச்சுல, அப்புறம் என்ன? என்ன ரெண்டு பேரும் இப்படி தூங்குறாங்க அடிச்சு போட்ட மாதிரி? எழுப்பலாமா வேண்டாமா? ஐயோ, காலேஜுக்கு வர டைம் ஆயிடுச்சு, எழுப்பியே விட்டுருவோம். விஜய், டே விஜய், விக்ரம், ரெண்டு பேரும் எந்திரிங்க, டைம் ஆயிட்டே இருக்கு பாருங்க.
ஏ 5 minutes ratio.
5 மினிட்ஸா? அப்புறம் நீ லஞ்சுக்கு தான் காலேஜ் போக முடியும். ஆல்ரெடி டைம் 9:30 ஆயிடுச்சு.
வாட்? என்ன 9:30?
ஆமா, ரெண்டு பேரும் எந்திரிங்க. என்ன விஜய் ஷாக்கிங்கா பாக்குற?
ஐயோ, இந்த ட்ரெஸ்ஸில் செம்மையா இருக்காளே. எப்படி இப்படி இருக்கா, செதுக்கி வச்ச சிலை மாதிரி. உன்னை அப்படியே பார்த்துக்கிட்டு அணு அணுவா ரசிச்சுட்டு இருக்கேன். என்னைக்கு தான் உன்னை தொட போறேன்னே தெரியல. நழுவி நழுவி போயிட்டு இருக்க. என்னைக்கா சொன்னால் கிடப்பல. அன்னைக்கு இருக்குடி உனக்கு கச்சேரி. வசமா செஞ்சு விட்டுறேன் பாரு. ஏ ரேஷு, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்கடி. ரேஷ்மா.
ஆ சொல்லு விஜய்.
உனக்கு ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு வேற எதுவுமே கிடைக்கலையா? ஏன்னா குழந்தைங்க போடுற ட்ரெஸ்ஸை போட்டுன்னு அப்படி நின்றுட்டு இருக்கா? அறிவே இருக்காது உனக்கு.
என்ன விஜய், நான் எப்பயுமே இப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவேன். என்னமோ உனக்கு தெரியாத மாதிரி கேட்குற.
எப்பயும் பண்றதுன்னா ஒரு ரூமுக்குள்ள பண்ணிக்கிட்டு ஒரு ரூமை சாத்திக்கிட்டு உள்ள இருக்கணும். இப்படி ஹாலில் வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டெல்லாம் நடந்துட்டு இருக்காத. பாக்கறதுக்கு அசிங்கமா இருக்கு. ஏதாவது சொல்லிட போறேன்.
என்னடா ரொம்ப தான் பேசுற? ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை? பார்க்குற உன் பார்வத்தை பார்க்குன்னு சொல்லு.
எல்லாம் இருக்கட்டும்டி. மாமா எப்படி அலோவ் பண்றாரு இந்த மாதிரி நீ ட்ரெஸ் பண்ண?
இங்க பாரு, இது என்னோட ட்ரெஸ்ஸு, ஏன் இஷ்டம், நான் எப்படி வேணாலும் பண்ணுவேன். அதை கேட்க மாமால எந்த கொம்பனாலே முடியாது.
You look very beautiful Reshma.
Thanks Vikram. சில பேர் பார்க்குற பார்வையும் சரியில்லை, எல்லாம் நம்ம எடுத்துக்கிற பொறுத்து தான். வா, ஃப்ரெஷ்ஷப் ஆக நான் உனக்கு காஃபி போட்டு தரேன்.
ஓகேடி. என்ன ஜென்மமோ, அம்மாலாம் உன்னை என்னதான் சொல்லி வளர்த்தனான்னு எனக்கு தெரியல. சரியான ஹரலூசா இருக்கு.
விக்ரம் நீ வா, நான் உள்ள போறேன்.
ஆ சரி ரேஷு, நீ உள்ள போனா வரேன். Excuse me Vikram. What bro, சொல்லுங்க. கொஞ்சமாக தான் அவ்வளோ மரியாதையா பேசுங்க. அவ ஹஸ்பண்ட் இங்கே தான் இருக்காங்க. வாடி பொடின்னு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. என்னதான் உங்களுக்கு அவ ஃப்ரெண்டா இருந்தாலும் அவ இன்னொருத்தரோட மனைவி. கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. ப்ரோ, அவ என் ஃப்ரெண்டு, அவளே என்ன வாடி பொடின்னு கூப்பிடுன்னு தான் சொல்லுவா. நீங்க என்ன இதுக்கெல்லாம் கூப்பிடுறீங்க? ஃப்ரெண்டா இருந்தாலும் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான். இப்ப அவ ஹஸ்பண்ட் கூட இருக்காரு. அவர் பார்க்கும்போது அவர் ஃபீல் பண்ண மாட்டாரு. இந்த மாதிரி இனிமே பேசாதீங்க. The first and last warning. See bro, இதை ரேஷ்மா சொல்லட்டும், நான் கேட்டுக்கிறேன். This is none of your business, ஓகேவா? அவ கூப்பிட்டா நான் போறேன். என்னது இது, சோடா புட்டி வாய்ஸ் ரைஸ் ஆகி பேசுறான், சரியில்லையே. ஆ, இவன் பாக்குற பார்வையே சரியில்லை. இவன் எந்த விதத்துல இவன் கூட சுத்திட்டு இருக்கான்னு தெரியல. அறிவு கெட்ட மெண்டலு, எங்க போய் முடியுமோ இதெல்லாம். மாமா கிட்டையாவது எடுத்து சொல்லணும், இந்த லூசு கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கன்னு. பாக்குற எனக்கு புரியுது, இவளுக்கு ஏன் அதான் புரிய மாட்டேங்குதுன்னு தெரியலையே. ஏன்தான் ரேஷ்மா அப்படி இருக்காளோ?